ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி மேக்ஸிஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டான ஜார்ஜெட்டில் இந்த மாதிரி மைல்டான ஆரி ஒர்க் கொடுத்து வச்சுருப்பாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியுமா? ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். 500 ருபீஸ்க்கு வந்து செம்ம ஒர்த்தான மேக்ஸி இது. இதோட சைஸ் வந்து நான் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செஸ்ட்டு வந்து 35 to 36 இருக்கும். வேஸ்ட் வந்து 31, 30 அந்த மாதிரி இருக்கும். ஒரு பொட்டிக் ஃபினிஷிங்கில் பண்ண இந்த மேக்ஸி தான் ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு தான் நான் இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா ஜஸ்ட் எனக்கு டிஎம் மட்டும் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா யூஸ்டாக கேட்டிங்கன்னா இல்லை, இது யூஸ்டு ட்ரெஸ்ஸே இல்லை. இது வந்து யூஸ் பண்ணாத ட்ரெஸ் தான் இது. இது வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் வந்து இப்போ காலி பண்ணனால அந்த கார்மெண்ட்ஸ் உள்ள சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து என்கிட்ட வந்து இப்போ வந்திருக்கனால நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸில் எல்லாமே வந்து சீப்பஸ்ட் ப்ரைஸில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஆக்சுவலாக நான் வீட்டுக்கிட்டேயே நிறைய சேல்ஸ் பண்ணிட்டேன். அது போக சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், உங்களுக்கும் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் ஒர்க்லாம் இருக்கும். இந்த பர்டிகுலர் கலர்ஸ் மட்டும் தான் இப்போ என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த கலர்ஸும் வந்து நாளைக்கு கேட்டிங்களா இருக்குமான்னா எனக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணிடுங்க. இப்போ என்கிட்ட வந்து இந்த ஒரு சைஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து மீடியம் சைஸ் நினைக்கிறேன். ஏன்னா செஸ்ட்டு 35, 36னால் மீடியம் சைஸில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக போடுறதுக்கு வந்து சூப்பர் ஃபிட்டாக இருக்கும்.